அடுத்ததாக விண்ணகப்பூ. தாமரைகள் எங்கும் மலராது, தாமரைகள் எங்கும் மலராது. விண்ணகத்தில் ஆகாய தாமரைகளில் அதிர்ஷ்டங்களை கயிறுகளாய் கட்டிக்கொள்ளும் கைகள் நம்முடையவை இல்லை. ஆகாய தாமரைகளில் அதிர்ஷ்டங்களை கயிறுகளாய் கட்டிக்கொள்ளும் கைகள் நம்முடையவை இல்லை. ஆனால் விண்ணிலிருந்து ஒளிர்ந்த வால் நட்சத்திரத்தின் குடிசை நிழல் நாம், குடிசை நிழல் நாம். விண்ணக பூவை தருக தமிழ் திரு கில்பர்ட் ஆசீர்வாதம் அருளாளர் அவர்களே.
காலம் கடக்கிறது, கவிதை மீதான காதல் மெல்ல கசக்கிறது. வயிறு பசிக்கிறது, உங்கள் குமுறல் புரிகிறது. வயிறு பசிக்கிறது, உங்கள் குமுறல் புரிகிறது. எழுந்து போகலாமா வேண்டாமா, உள்ளம் குழப்பத்தில் தவிக்கிறது. எழுந்து போகலாமா வேண்டாமா, உங்கள் உள்ளம் குழப்பத்தில் தவிக்கிறது. தமிழின் ஓசை நம்பி உங்கள் செவியை நம்பி, தமிழின் ஓசை நம்பி உங்கள் செவியை நம்பி, கிறிஸ்துவின் வார்த்தைகளின் வாழ்வை நம்பி உறுதியாய் துவங்குகிறேன். வார்த்தையானவராம், வாழ்வின் ஒளியானவராம், அல்லல் நீக்கும் வல்லவராம், அளவில்லா இன்பம் தருபவராம், எந்தை தெய்வம் ஏழைகளின் விந்தை மேய்ப்பன் மூவொரு கடவுளை வணங்கி, எந்தை தெய்வம் ஏழைகளின் விந்தை மேய்ப்பன் மூவொரு கடவுளை வணங்கி, கேட்க கேட்க இன்பத்தேனை காதில் ஊற்றும், கேட்க கேட்க காதல் ஊற்றெடுக்கும் மொழி காதல் ஊற்றெடுக்கும், முதல் மொழியாம் செம்மொழியாம் என் தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி, முதல் மொழியாம் செம்மொழியாம் என் தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி, அருவியாய் வார்த்தைகளை அதன் சாரலாய் கவிதைகளை பேச வைத்த என் ஆசான்களை வணங்கி, அருவியாய் வார்த்தைகளை அதன் சாரலாய் கவிதைகளை பேச வைத்த என் ஆசான்களை நம்பி, மேடைகளில் முழங்கி நாடகங்கள் நடத்தி திருப்பணி செய்திட்ட திருமகனாம் என் தந்தையாம் ஏசையனை வணங்கி, மேடைகளில் முழங்கி நாடகங்கள் நடத்தி திருப்பணி செய்திட்ட திருமகனாம் என் தந்தையாம் ஏசையனை வணங்கி, இயேசு ஐயனையும் வணங்கி, சமுதாய பற்றாளன் கஸ்பாவின் கவிமாறன், சமுதாய பற்றாளன் கஸ்பாவின் கவிமாறன், தமிழோசையின் இனிமையை யாழிசையாய் தூவி வரும் யாழ நாதியை வணங்கி, தமிழோசையின் இனிமையை யாழிசையாய் தூவி வரும் யாழ நாதியை வணங்கி, என்றும் இளமையில் தீரா காதல் கொண்டு, என்றும் இளமையில் தீரா காதல் கொண்டு, வரமாய் பெற்றுக்கொண்டு வளமாய் வனப்பாய் வசமாய் அமர்ந்துள்ள, என்றும் இளமையில் தீரா காதல் கொண்டு வரமாய் பெற்றுக்கொண்டு வளமாய் வனப்பாய் வசமாய் அமர்ந்துள்ள என் திருப்பணி ஆசான் குருநாதர் அருள் திருவாளர் ராஜ கம்பீரத்தை வணங்கி, மாலையில் மறையும் சூரியன் காலையில் மறையும் நிலவு எக்கூட்டத்திலும் மறையா உயர மனிதன். மாலையில் மறையும் சூரியன் காலையில் மறையும் நிலவு எக்கூட்டத்திலும் மறையா உயர மனிதன் உதய சூரியனின் பற்றாளன் திரு சாமுவேல் செல்லப்பாண்டியனை வணங்கி, அவையை அலங்கரிக்கும் முன்னவர்கள் வல்லவர்கள் சபை சங்க தலைவர்கள், அவையை அலங்கரிக்கும் முன்னவர்கள் வல்லவர்கள் சபை சங்க தலைவர்கள், கவிகாதல் கொண்ட தமிழர்கள் யாவரையும் வணங்கி, கவிகாதல் கொண்ட தமிழர்கள் யாவரையும் வணங்கி, தொட்டுப்பார் தொலைந்து போவாய், நெருங்கிப்பார் நொறுங்கி போவாய். பயப்படாதீர்கள். தொட்டுப்பார் தொலைந்து போவாய், நெருங்கிப்பார் நொறுங்கி போவாய் என்று எழுதி தந்திருப்பேன். அவர் கோபத்தை காவியத்தில் வடித்திருப்பேன். ஏனோ கேட்கவில்லை, எழுதி தரவில்லை, இருந்தும் என் பெயரை உச்சரித்த அருள் திரு கிளாட்சன் அவர்களை வாழ்த்தி, ஏனோ கேட்கவில்லை, எழுதி தரவில்லை, இருந்தும் என் பெயரை உச்சரித்த அருள் திரு கிளாட்சன் அவர்களை வாழ்த்தி, காணும் பொங்கலில் கவி பாட துவங்குகிறேன். காணும் பொங்கலில் கவி பாடத் தொடங்குகிறேன். சிங்க மகனாய், யூத ராஜ சிங்கத்தின் மகனாய் கவி பாட துவங்குகிறேன். சிங்க மகனாய், யூத ராஜ சிங்கத்தின் மகனாய். கவியரங்கங்கள் ஆவணப்படங்கள் போல ஆளே இல்லாமல் அரங்கம் வெறிச்சோடும். கவியரங்கங்கள் ஆவணப்படங்கள் போல ஆளே இல்லாமல் அரங்கம் வெறிச்சோடும். சிலரே வருவர், சிந்திப்போர்தான் வருவர். சிலரே வருவர், சிந்திப்போர்தான் வருவர். கலைநயம் கொண்டவராய், கவிநயத்தில் காதல் கொண்டவராய், இன்ப ஊற்றெடுக்க இனிய ஓசை கேட்க செந்தமிழ் சிப்பிக்குள் செம்மை முத்தெடுப்பர். கலைநயம் கொண்டவராய், கவிநயத்தில் காதல் கொண்டவராய், இன்ப ஊற்றெடுக்க இனிய ஓசை கேட்க செந்தமிழ் சிப்பிக்குள் செம்மை முத்தெடுப்பர். அற்புதம், அதிசயம்.
இந்த இனிய அரங்கத்தில் வலிய கூட்டம், இந்த இனிய அரங்கத்தில் வலிய கூட்டம், கவிதை கேட்க செவிகளை திருப்பிய செருக்கான கூட்டம், கவிதை கேட்க செவிகளை திருப்பிய செருக்கான கூட்டம். மகிழ்ச்சியோடு துவங்குகிறேன் மலைப்பொழிவின் மகிமை பேச. மகிழ்ச்சியோடு துவங்குகிறேன் மலைப்பொழிவின் மகிமை பேச, இரட்சகரின் சிந்தை பேச, பரவுலகத்தின் பரவசம் பேச. இரட்சகரின் சிந்தை பேச, பரவுலகத்தின் பரவசம் பேச. செவிகளை திருப்புங்கள், செம்மறை பேசுகிறது, செம்மை மறையாம் திருமறை பேசுகிறது. செவிகளை திருப்புங்கள், செம்மறை பேசுகிறது, செம்மை மறையாம் திருமறை பேசுகிறது. வீட்டில் சண்டை, வீதியில் சண்டை, சந்தையில் சண்டை, சபையிலும் சண்டை. வீட்டில் சண்டை, வீதியில் சண்டை, சந்தையில் சண்டை, சபையிலும் சண்டை. அன்புக்கல்ல பண்புக்கல்ல, பரிவுக்கல்ல பாசத்திற்கல்ல. அன்புக்கல்ல பண்புக்கல்ல, பரிவுக்கல்ல பாசத்திற்கல்ல. பணத்திற்கும் பொருளுக்கும் சுய தேவைகளுக்கும் சுய நலத்திற்கும். பணத்திற்கும் பொருளுக்கும் சுய தேவைகளுக்கும் சுய நலத்திற்கும். அன்பை காணவில்லை, தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. அன்பை காணவில்லை, தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. ஏமாற்றமே மிஞ்சுகிறது, பொருள் தேடலே வாழ்வாகிறது. ஏமாற்றமே மிஞ்சுகிறது, பொருள் தேடலே வாழ்வாகிறது. சத்தியம் தொனிக்கிறது, சத்தமாய் உரைக்கிறது, மலையில் முழங்குகிறது, மகிபனின் குரல் ஒலிக்கிறது. சத்தியம் தொனிக்கிறது, சத்தமாய் உரைக்கிறது, மலையில் முழங்குகிறது, மகிபனின் குரல் ஒலிக்கிறது. பூமியிலே பொக்கிஷங்களை பூட்டி வைக்காதீர், பூமியிலே பொக்கிஷங்களை பூட்டி வைக்காதீர், சொத்துக்களை குவித்து சேர்த்து வைக்காதீர். திட்டமிடுவர் கண்ணமிடுவர் திருடிக்கொண்டு ஓடிவிடுவர். திட்டமிடுவர் கண்ணமிடுவர் திருடிக்கொண்டு ஓடிவிடுவர். மகனாய் பாதி மகளாய் மீதி மறைந்து போகும். மகனாய் பாதி மகளாய் மீதி மறைந்து போகும். முதியோர் இல்லமே அடைக்கலம் ஆகும். முதியோர் இல்லமே அடைக்கலம் ஆகும். சேர்த்த செல்வத்தின் இடந்தனை நினைத்து நினைத்து வெதும்பி வெதும்பி இருதயம் அங்கே நின்றுவிடும், மெதுவாய் துடிக்க மறந்துவிடும். சேர்த்த செல்வத்தின் இடந்தனை நினைத்து நினைத்து வெதும்பி வெதும்பி இருதயம் அங்கே நின்றுவிடும், மெதுவாய் துடிக்கவும் மறந்துவிடும். கண்கள் தெளிவடைய விளக்காய் ஒளிர்ந்திட தெளிவாய் கண்டிட உண்மை புலப்படும், உன்னில் வெளிச்சம் வீசிடும். கண்கள் தெளிவடைய விளக்காய் ஒளிர்ந்திட தெளிவாய் கண்டிட உண்மை புலப்படும், உன்னில் வெளிச்சம் வீசிடும்.
அழியா பொருளொன்று உண்டு, அழகாய் அதனை சேர்க்க அழிவில்லா இடம் ஒன்று உண்டு. அழியா பொருளொன்று உண்டு, அழகாய் அதனை சேர்க்க அழிவில்லா இடம் ஒன்று உண்டு. அன்பே அழியா செல்வமாம், பரமன் வாழும் பரலோகமே அழிவில்லா இடமாம். அன்பே அழியா செல்வமாம், பரமன் வாழும் பரலோகமே அழிவில்லா இடமாம். கண்களை அலைய விடாதே, கண்ட இடத்தில் மேய விடாதே. கண்களை அலைய விடாதே, கண்ட இடத்தில் மேய விடாதே. வாழ்வே இருட்டாகும், காரிருள் மூடிவிடும். வாழ்வே இருட்டாகும், காரிருள் மூடிவிடும். பாவம் ஒரு எஜமான், பாவம் ஒரு எஜமான். பாசாங்கு செய்து அழைப்பான், செல்போனில் தேன் வடிய, டாஸ்மாக்கில் நெய் வடிய. பாசாங்கு செய்து அழைப்பான், செல்போனில் தேன் வடிய, டாஸ்மாக்கில் நெய் வடிய. புதையலை தேடு, பொருளுலகை நாடு, கெஞ்சியாவது கொஞ்சியாவது மிஞ்சியாவது வஞ்சித்தாவது. பொருளுலகை நாடு, கெஞ்சியாவது கொஞ்சியாவது மிஞ்சியாவது வஞ்சித்தாவது. வாலை பிடித்தோ காலை பிடித்தோ எட்டி உதைத்தோ ஏமாற்றியோ. வாலை பிடித்தோ காலை பிடித்தோ எட்டி உதைத்தோ ஏமாற்றியோ, அன்பு காட்டியோ வம்பு காட்டியோ பொருள் சேர் மலை போல் குவித்து விடு. அன்பு காட்டியோ வம்பு காட்டியோ பொருள் சேர் மலை போல் குவித்து விடு. ஆசையாய் பேசுவான், ஏதேனின் விளையாட்டை நம்மிடம் காட்டுவான். ஆசையாய் பேசுவான், ஏதேனின் விளையாட்டை நம்மிடம் காட்டுவான். அழகை காட்டி கண்களை தூண்டுவான், சுவையை பேசி நாவை சீண்டுவான். அழகை காட்டி கண்களை தூண்டுவான், சுவையை பேசி நாவை சீண்டுவான். யூதாசும் சவுலும் சுற்றி சுற்றி வருவார்கள். யூதாசும் சவுலும் சுற்றி சுற்றி வருவார்கள். பொன்னும் பொருளுமே பெருமை என்பார்கள், சாத்தானின் தூதர்களாய் சத்தியம் செய்வார்கள். பொன்னும் பொருளுமே பெருமை என்பார்கள், சாத்தானின் தூதர்களாய் சத்தியம் செய்வார்கள். இன்னொரு எஜமான் இருக்கிறார், இவ்வுலக செல்வத்தின் ஊற்றுக்கண்ணவர். இன்னொரு எஜமான் இருக்கிறார், இவ்வுலக செல்வத்தின் ஊற்றுக்கண்ணவர். பிரபஞ்சத்தின் முதல்வர் அவர், அன்பாய் வாழவே தன்னை தந்தவர். பிரபஞ்சத்தின் முதல்வர் அவர், அன்பாய் வாழவே தன்னை தந்தவர். ஜாதி கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, நிறம் கடந்து, பொருள் கடந்து, பாலினம் கடந்து, மதம் கடந்து மனிதம் காண அழைக்கிறார். ஜாதி கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, நிறம் கடந்து, பொருள் கடந்து, பாலினம் கடந்து, மதம் கடந்து மனிதம் காண அழைக்கிறார். அன்புதான் அறிவு, அன்புதான் ஞானம், அன்புதான் வேதம், அன்புதான் அருளுரை, அன்புதான் எல்லாம். அன்புதான் அறிவு, அன்புதான் ஞானம், அன்புதான் வேதம், அன்புதான் அருளுரை, அன்புதான் எல்லாம் என்று சொல்லி என்னை அழைக்கிறார். என்று சொல்லி என்னை அழைக்கிறார். சிந்தித்து பார்க்கிறேன்.
இவ்விருவரில் யார் என் எஜமான்? சிந்தித்து பார்க்கிறேன், இவ்விருவரில் யார் என் எஜமான்? சிந்திக்க அழைக்கிறேன், யார் உங்கள் எஜமான்? சிந்திக்க அழைக்கிறேன், யார் உங்கள் எஜமான்? மலைப்பொழிவில் மக்களின் அன்பை கொள்ளையிட்டவராம், அற்புதங்களை இன்றும் செய்து ஆர்ப்பரிக்க வைப்பவராம். மலைப்பொழிவில் மக்களின் அன்பை கொள்ளையிட்டவராம், அற்புதங்களை இன்றும் செய்து ஆர்ப்பரிக்க வைப்பவராம். கூனி குறுகி கண்ணீரில் புரண்டு கவலையில் சாகாமல் என் மகளை உயிர்ப்பித்து தந்தவராம். கூனி குறுகி கண்ணீரில் புரண்டு கவலையில் சாகாமல் என் மகளை உயிர்ப்பித்து தந்தவராம். என் இரட்சகராம், என் நண்பராம், என் தோழனாம், என் தலைவனாம், என் குருவாம். என் இரட்சகராம், என் நண்பராம், என் தோழனாம், என் தலைவனாம், என் குருவாம். இயேசுவின் சீடனாய் அவர் தம் தொண்டனாய் சிந்திக்கிறேன், சிந்திக்க அழைக்கிறேன். இயேசுவின் சீடனாய் அவர் தம் தொண்டனாய் சிந்திக்கிறேன், சிந்திக்க அழைக்கிறேன். நன்றியோடு தமிழ் பாடிய ஆனந்தத்தோடு, வாழ்வு தந்தவரின் புகழ் பாடிய சிறப்போடு, நன்றியோடு தமிழ் பாடிய ஆனந்தத்தோடு, வாழ்வு தந்தவரின் புகழ் பாடிய சிறப்போடு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்த்துக்கள் அருளாளர் கில்பர்ட் அவர்களே. காலம் கடந்தாலும் காதல் கசக்காது, எங்கள் கவிதை மனமோ என்றும் போகாது. வெட்டி சிதறும் வார்த்தைகள் கவியரங்கில் நீங்கள் விதைத்தவைகள் வாழ்க்கைகள். நன்றி.